கடகம். புனர்பூசம் 4ஆம் பாதம். குரு சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு புத்தி கூர்மையும் அறிவாற்றலும் எந்த செயலையும் திட்டமிட்டு செய்யும் சக்தியும் இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்களுக்கு வசந்த மாதமாக அமையும். இதுநாள் வரையில் நீங்கள் அடைந்த சங்கடங்களை எல்லாம் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு இனி இல்லாமல் செய்வார். தொழில், வியாபாரம், வேலையில் இருந்த நெருக்கடி விலகும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தோரின் கனவு நனவாகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். உங்கள் வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் இனி பொன்னாக போகிறது. இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதால் உடல் நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. தன குடும்பாதிபதி லாபஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து இருப்பதால் குடும்ப பிரச்சனை மறையும். வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு செயல்படுவார். பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாக இருக்கும். பொன் பொருள் சேரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். விவசாயிகள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகளின் எண்ணம் நிறைவேறும். பணியாளர்களின் நிலை உயரும். மாணவர்களின் மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். சந்திராஷ்டமம் மே 31. அதிர்ஷ்ட நாள் மே 20, 21, 29, 30, ஜூன் 2, 3, 11, 12. பரிகாரம் நந்தீஸ்வரரை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். பூசம் சனி சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு தெளிவான சிந்தனையும் திடமான மனமும் இருக்கும். சிந்தித்து செயல்பட்டு நினைத்ததை சாதிக்க கூடியவர்களான உங்களுக்கு பிறக்கும் வைகாசி மாதம் அதிர்ஷ்டமாக அமையும். சனி பகவான் 8இல் சஞ்சரித்தாலும் 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது, 11இல் சஞ்சரிக்கும் குரு, சூரியன் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்குவர். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். பணியாளர்கள் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். தம்பதியருக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு இந்த மாதம் விருப்பம் பூர்த்தியாகும் மாதமாக இருக்கும். சுயதொழில் செய்பவர்களின் நிலை உயரும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய பொறுப்பு வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு, எதிர்பார்த்த பதவி வரும். விவசாயிகள் இந்த மாதம் விளைச்சலில் கவனம் செலுத்துவது நல்லது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் ஏற்படும். மாணவர்கள் விரும்பிய பாடப்பிரிவில் விருப்பப்பட்ட கல்லூரியில் சேருவர்.
சந்திராஷ்டமம் ஜூன் 1. அதிர்ஷ்ட நாள் மே 17, 20, 26, 29, மே 2, 8, 11. பரிகாரம் சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட நலம் உண்டாகும். ஆயில்யம் புதன் சந்திரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு புத்திசாலித்தனம், திட்டமிட்டு செயல்படும் திறனும் இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை வழங்கும் மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியில் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் புதிய சொத்து வாங்குதல், புதிய ஒப்பந்தங்கள் என கையெழுத்திடுவீர்கள். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் தேடிவரும். 11 இல் சூரியன் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும். வேலைவாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். தனித்திறமை வெளிப்படும். வழக்கு சாதகமாகும். பெண்களுக்கு இந்த மாதம் இனிய மாதமாக இருக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். குலதெய்வ அருள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். சிலர் புதிய வாகனம் வாங்குவர். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். மாணவர்களின் விருப்பம் நிறைவேறும். சந்திராஷ்டமம் ஜூன் 2. அதிர்ஷ்ட நாள் மே 14, 20, 23, 29, மே 5, 11. பரிகாரம் அபிராமியை வழிபட தடைகள் விலகி நன்மை சேரும். சிம்மம். மகம் கேது சூரியனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு தெய்வ அருளும் ஏற்ற சக்தியும் இருக்கும். வைகாசி மாதம் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தை தரும் மாதமாக இருக்கும். சக்கர வியூகத்தில் சிக்கிக்கொண்டு தடுமாறுவது போல் 2 இல் கேது, 8 இல் ராகு, 7 இல் சனி, 10 இல் குரு என 4 பக்கமும் கிரகங்கள் உங்களை சுற்றி வளைத்து கொண்டுள்ள நிலையில் ராசிநாதன் சூரியன் 10 இல் சஞ்சரித்து உங்களை வெளியில் கொண்டுவர உள்ளார். உங்கள் ராசிநாதனின் சஞ்சார நிலை உங்கள் நிலையை உயர்த்தும். வியாபாரம், தொழிலை விரிவு செய்யும் முயற்சி வெற்றியாகும். வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்குவீர்கள் என்றாலும் பணியாளர்கள் கவனமாக செயல்படுவது அவசியம். வியாபாரம், தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. புதிய முதலீடு செய்யும் முன் பலமுறை யோசிக்க வேண்டும். சனி 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் நட்பு வட்டத்தில் வீண் பிரச்சனைகள் உருவாகும். கூட்டுத் தொழிலில் நெருக்கடி உண்டாகும். இக்காலத்தில் குடும்பத்தினரை அனுசரித்துச் செல்வதன் வழியாக உங்கள் சங்கடங்கள் தீரும். பொன் பொருள் சேரும். பணவரவு திருப்தி தரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும்.
பெண்கள் இக்காலத்தில் கவனமாக செயல்படுவது நன்மையாகும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் நெருக்கடி தீரும். வார்த்தைகளில் கவனம் தேவை. இல்லையெனில் பேச்சு மூலம் வீண் பிரச்சனைகள் உண்டாகும். ஆரோக்கியம் மேம்படும். விவசாயிகளின் சங்கடங்கள் விலகும். விளைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். அரசியல்வாதிகளின் முயற்சிகள் தள்ளிப்போகும். இக்காலத்தில் ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. மாணவர்கள் நீண்ட முயற்சிக்கு பின் விரும்பிய கல்லூரியில் சேருவர். சந்திராஷ்டமம் ஜூன் 2, 3. அதிர்ஷ்ட நாள் மே 16, 19, 25, 28, ஜூன் 1, 7, 10. பரிகாரம் கேதுவை தினமும் வழிபட நன்மைகள் உண்டாகும். பூரம் சுக்கிரன் சூரியனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எதிலும் வெற்றி பெறும் ஆற்றல் இருக்கும். எதிர்பார்த்த நன்மையை அடையும் மாதமாக வைகாசி இருக்கும். நட்சத்திரநாதன் மாதத்தின் முற்பகுதியிலும் ராசிநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் நெருக்கடி விலகும். முயற்சி வெற்றியாகும். வெளியூர் பயணம் லாபத்தில் முடியும் என்றாலும் பணியாளர்கள் தங்கள் பணியில் கவனமாக இருப்பது அவசியம். சிலர் அதிகாரியின் கண்டிப்பிற்கு ஆளாக நேரும். 10இல் குரு சஞ்சரிப்பதால் வேலையில் நெருக்கடி அதிகரிக்கும். தேவையற்ற பிரச்சனை தோன்றும். 8இல் ராகு இருப்பதால் எதிர்பாராத பிரச்சனை தேடி வரும். பணியாளர்கள் இக்காலத்தில் கவனமாக செயல்படுவதால் சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். கும்ப சனியால் குடும்பம், நண்பர்கள் இடத்தில் சங்கடம் தோன்றும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதி சாதகமாகும். பிற்பகுதியில் பொருளாதார நெருக்கடி தோன்றும் என்றாலும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும். நோய்கள் சிகிச்சையால் சரியாகும். அரசியல்வாதிகள் மற்றவர்களை அனுசரிப்பதுடன் எதிர்மறை சிந்தனைக்கு இடம் தர வேண்டாம். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த வருமானம் உண்டாகும். கலைஞர்களுக்கு மாத முற்பகுதி யோகமாக இருக்கும். மாணவர்கள் மேற்கல்விக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். சந்திராஷ்டமம் ஜூன் 3, 4. அதிர்ஷ்ட நாள் மே 15, 19, 24, 28, ஜூன் 1, 6, 10. பரிகாரம் வராகியை வழிபட சங்கடம் அனைத்தும் விலகும். உத்திரம் முதலாம் பாதம் சூரியனின் நட்சத்திரத்திலும் ராசியிலும் பிறந்த நீங்கள் அனைத்திலும் முதன்மையாக இருப்பீர்கள். வைகாசியில் உங்கள் நட்சத்திர ராசிநாதன் 10இல் சஞ்சரிப்பதால் நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். தொழிலை விரிவு செய்வீர்கள். வியாபாரத்தில் போட்டியாளர்களால் ஏற்பட்ட சங்கடம் விலகும். பணியாளர்களுக்கு இடமாற்றம் உண்டாகும். சனி, ராகு, கேது, குருவின் சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லை என்பதால் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும்.
கன்னி உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம் புதன் சூரியனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு வெற்றி தேவதை எப்போதும் துணையிருப்பாள். வைகாசி மாதம் யோகமான மாதமாக இருக்கும். தனக்காரகனான குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் வாழ்வில் இருந்த சங்கடம் அனைத்தும் மறைந்து விடும். அதிர்ஷ்ட மழையில் நீங்கள் நனையப் போகிறீர்கள். பொன்னும் பொருளும் சேர்வதுடன் புதிய சொத்தும் உங்களை வந்தடையும். செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவான் சங்கடங்களை எல்லாம் விலக்குவார். உடல் பாதிப்பு மறையும். தொழில் வேலையில் உள்ள நெருக்கடி மறையும். எதிரி தொல்லைகள் விலகுவதுடன் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் பிரச்சனை நீங்கும். பெண்களுக்கு நினைத்ததை சாதித்து கொள்ள முடியும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் அமையும். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயம் தரும். விவசாயிகளுக்கு கடந்த மாதம் இருந்த நெருக்கடி தீரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களின் விருப்பம் நிறைவேறும். சந்திராஷ்டமம் ஜூன் 4, 5. அதிர்ஷ்ட நாள் மே 14, 19, 23, 28, ஜூன் 1, 10. பரிகாரம் விநாயகரை வழிபட்டால் நன்மை அதிகரிக்கும். அஸ்தம் சந்திரன் புதனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் சக்தி இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் வளம் தரும் மாதமாக இருக்கும். ஜென்ம கேதுவால் எல்லாவித சங்கடங்களையும் அனுபவித்து வந்ததுடன் நோயுடன் போராடி வந்த உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் அவற்றில் இருந்து விடுதலை உண்டாகப் போகிறது. குருவின் பார்வைக்கு கேது ஆளாவதால் அவரால் எந்த சங்கடங்களையும் ஏற்படுத்த முடியாது. இனி நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். ஆறில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் சங்கடங்களை விரட்டியடிப்பார். தைரியமாக செயல்பட்டு வெற்றி அடையும் நிலையை ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விரும்பிய இடமாற்றம் உயர்வு உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களின் கனவு நனவாகும். பெண்கள் நிலையில் முன்னேற்றம் தோன்றும். சிலருக்கு திருமண யோகம் உண்டாகும். தைரியமாக செயல்படும் நிலை ஏற்படும். விவசாயிகள் கடந்த காலத்தில் சந்தித்த நெருக்கடிகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த நன்மை ஏற்படும். கலைஞர்களுக்கு இது யோகமான மாதம். மாணவர்களின் மேற்படிப்பு முயற்சி வெற்றியாகும். சந்திராஷ்டமம் ஜூன் 5, 6. அதிர்ஷ்ட நாள் மே 14, 20, 23, 29, ஜூன் 2, 11. பரிகாரம் சந்திரனுக்கு வெள்ளை அல்லியை சாத்தி வழிபட வாழ்வு வளமாகும். சித்திரை 1, 2ஆம் பாதம் செவ்வாய் புதனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு தைரியம் விவேகத்துடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் சக்தி இருக்கும். வைகாசி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். சனி 6இல் சஞ்சரிப்பதாலும் குரு 9இல் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பதுடன் 3, 5ஆம் இடங்களை பார்ப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடிகள் விலகும்.
நிறைவேறாமல் போன முயற்சி இனி நிறைவேறும். தடைப்பட்ட செயல்களில் லாபம் ஏற்படும். இழுபறியாக இருந்த வம்பு வழக்குகள் சாதகமாகும். செல்வாக்கு உயரும். உடல் நிலை சீராகும். வியாபாரத்தில் உண்டான போட்டி விலகும். நண்பர்கள், வாழ்க்கை துணையுடன் தோன்றிய நெருக்கடிகள் நீங்கும். ஜென்ம கேதுவால் ஏற்பட்ட குழப்பம் தீரும். புதிய இடம், வாகனம் வாங்குவது போன்ற முயற்சிகள் வெற்றியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவர். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். பணியாளர்கள் நிலை உயரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் ஏற்படும். பெண்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி சுமூக நிலை ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பர். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். விவசாயிகளின் விருப்பம் நிறைவேறும். கலைஞர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். மாணவர்களின் கனவு நனவாகும். சந்திராஷ்டமம் ஜூன் 6, 7. அதிர்ஷ்ட நாள் மே 14, 18, 23, 27, ஜூன் 5, 9. பரிகாரம் விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வர நலம் உண்டாகும்.